ஹரி ஓம். அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் அகத்தீசாய நமக. குருசரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி, வேலும் மயிலும் சேவலும் துணை. இன்னைக்கு எடுத்திருக்கிற தலைப்பு நம்ம என்ன பதிவிட போகிறோம் அப்படின்னா, மனிதர்கள், புனிதர்கள், தேவர்கள், தெய்வ ரூபங்கள். ஒவ்வொருவரும் இந்த பூலோகத்தில் பிறந்து விட்டால் சராசரி வாழ்க்கை வாழ வேண்டிய சூழ்நிலையிலும் மனிதன் இருக்கின்றான். சித்தர்கள் நிலை போன்று ஆன்மீக வாழ்க்கை வாழுகின்ற புனிதர்களும் இருக்கின்றார்கள், தேவர்களும் இருக்கின்றார்கள், அசுரர்களும் இருக்கின்றார்கள், தெய்வங்களும் இருக்கின்றன. ஆன்மீக ரீதியாகவோ அல்லது ஒரு மனிதனை அவனுடைய குணநலன்களை தினந்தோறும் தினசரி வீட்டிலோ சமுதாயத்திலோ அலுவலகத்திலோ ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நம்மை நாமே உற்று பார்க்கும் பொழுது நான்கு வகையான மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஒன்று நல்லவன். அவனுக்கு நல்லதை தவிர வேறு எதுவும் சிந்திக்க தெரியாது, நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய அமைப்பில் உள்ள பிறந்த ஒரு ஆத்மா. அவன் பிறந்ததிலிருந்து கடைக்காலம் வரை நல்லவனாக வாழ்ந்து நல்லவனாகவே அந்த உடலை விட்டு இறைவனோட கலப்பது என்பது ஒரு வகையான மனிதர்கள். இரண்டாவது தீமை, தீயவன். அவன் பிறப்பிலிருந்து கடைக்காலம் வரை அவன் தீயதை தான் செய்து கொண்டிருப்பான், தீமையை தான் சிந்தித்து கொண்டிருப்பான். இது இரண்டாவது வகை. மூன்றாவது, நல்லவனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவன் சுற்றுப்புற சூழ்நிலையோ அவனுடைய கிரகநிலையோ அவனுடைய கோச்சார விதிப்படி நல்லவன் தீமையவனாக மாறுகின்றான்.
அவ்வாறு தீயவனாக மாறும் பொழுது அவன் கடைக்காலத்தில் மட்டுமே அவன் சிந்தித்து நல்லவனாக வாழ்ந்தோம், இன்று நாம் தீமையானவனாக இருக்கின்றோம் என்று நொந்து இறப்பான். நான்காவது, ஒருவன் கெட்டவனாகவே இருப்பான். ஆனால் ஒரு சில சூழ்நிலை காரணமாக இப்பேற்பட்ட தீமையை விளைவிக்கக்கூடிய தீமையின் அசுரகுணமாக இருக்கக்கூடியவனும் நன்மையை நோக்கி நல்லவனாக மாறிவிடுவான். அவன் கடைக்காலத்தில் புனிதனாக மாறி இறைவனோடு கலந்து விடுவான். இந்த நான்கு நிலைகளையும் மனிதன் கடந்து புனிதனாக மனம் பண்பட வேண்டும். இந்த நான்கு நிலைகளிலும் உள்ள மனிதர்கள் ஏன் இவ்வாறு இருக்கின்றது என்று சமுதாயத்திலும் வீட்டிலும் நாம் யோசித்து பார்த்தோமானால், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களில் அவைகள் நடந்த வரலாற்றுகளை உற்று நோக்கும் பொழுது அத்தனையும் நமக்கு தெரியும். இந்த நால்வர்களுடைய அம்சமாக அத்துணை பேரும் ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ராமாயணமாக இருந்தாலும் சரி, மகாபாரதமாக இருந்தாலும் சரி, இந்த நால்வர்களும் அங்கே இருக்கின்றார்கள். அதை முன்னுதாரணமாக எடுத்து நாம் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்று ஆராய்ந்து வாழ்ந்து ஒரு அடையாளத்தை, நமக்கு உண்டான அடையாளத்தை அழித்து அடுத்த சமுதாயத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு நன்மையை விட்டு செல்ல வேண்டும். அவ்வாறு விட்டு சென்றவர்கள்தான் நம் முன்னோர்களான ராமபிரானும் கிருஷ்ணபிரானும் அத்தனை அவதார புருஷர்களும் பூலோகத்தில் பிறந்து நமக்கு வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். அவ்வாறு வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையை நாம் வாழ திராணியற்று இருக்கின்றோம். எனவே கிரகநிலை ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சி செய்து பார்க்கும் பொழுது இங்கு யாரும் நல்லவர்களும் இல்லை, கெட்டவர்களும் இல்லை. இதுதான் சத்தியம். ஏனெனில் ஒரு மனிதன் கிரகநிலை கடந்து கடந்து வரும்பொழுது அந்த கிரகநிலையில் உண்டான பகை கிரகங்கள், நட்பு கிரகங்கள் மூலமாக அவனுக்கு வரக்கூடிய இன்ப துன்பங்களை பொறுத்து அவன் நல்லவனாகவும் சில சமயங்களில் தவறு செய்யக்கூடியவனாகவும் இருந்து இன்ப துன்பங்களை அனுபவித்து கொண்டு இருக்கின்றான் என்பது திண்ணம். ஒருவன் நன்றாக படிக்கின்றான், நல்ல கல்வியில் இருக்கின்றான், நல்ல உத்தியோகத்தில் இருக்கின்றான், நல்ல திருமண வாழ்க்கையில் இருக்கின்றான், செல்வ செழிப்பு இருக்கிறது என்றால் அவனுடைய நட்சத்திரப்படி, அவனுடைய நட்சத்திரத்தின் பொறுத்து கிரகநிலை அமைப்பே அது காரணம் என்று அவன் முழுக்க முழுக்க உணர வேண்டும்.
கிரகங்களை தாண்டி ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அது இறைவனுடைய அருளால் என்று உணர வேண்டும். ஒருவனுக்கு குரு உச்சம் பெற்று குருவுடைய துணையால் அவன் கல்வியிலும் சரி மற்ற விஷயங்களிலும் அவன் தெளிவாக இருக்கின்றான். அவனை சமுதாயம் போற்றுகின்றது. அதே போன்று மகாலட்சுமியின் அருளாலும் சுக்கிர திசையின் காரணமாகவும் ஒருவன் உச்சகட்ட வாழ்க்கையை வாழுகின்றான். அவ்வாறு வாழும் பொழுது அவனுடைய குணநலன்கள் உயர்ந்ததாக இந்த சமுதாயத்தில் கருதப்படுகிறது. எனினும் நமக்கு நாமே இந்த மனிதத்தன்மையா புனிதத்தன்மையா தெய்வீகத்தன்மையா என்று உணர்ந்து நாம் ஒவ்வொருவரும் மாறி அன்றாட தினசர வாழ்க்கையில் இறைவனை தொழுது இறைவனிடம் பேச ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவன் உண்மையான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றான். ஒவ்வொருவரும் சராசரி வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நாம் எதற்காக வாழுகின்றோம், யாருக்காக வாழுகின்றோம், நம் பிறப்பின் நோக்கம் என்று ஒருவன் ஆய்ந்து அறிந்து நல்ல குருமார்களை, நல்ல குருவை, குரு தத்துவத்தை, அகஸ்தியத்தை, அகஸ்திய பெருமான் போன்ற சித்த புருஷர்களுடைய பாதையில் பயணிக்க வேண்டும் என்று இறைவனுடைய சங்கல்பம் அதுவாக இருப்பின் அதை யாரும் மாற்ற இயலாது. எனவே நாம் ஒவ்வொருவரும் இறையை நோக்கி செல்ல வேண்டும். அனைவருக்குள்ளும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து உயிரிலும் இறைவன் நீக்கமற கலந்துள்ளான். அனைவரும் புனிதர்களே. அரை அனைவருக்குள்ளும் தெய்வீகத்தன்மை இருக்கின்றது. இதுதான் உண்மையான சத்தியம். இந்த சத்தியத்தை உணர்ந்தோமானால் நாம் எங்கிருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், யாருக்காக செய்து கொண்டிருக்கின்றோம், நமது செயல் என்ன, நமது எண்ணம் என்ன, எண்ணம் சொல் செயல் இது மூன்றும் ஒன்றாக இருக்கின்றதா என்று ஆராய்ந்து இந்த வாழ்க்கையை கடந்து இறைவனோட குருவுடன் இரண்டர கலக்க முடியும். ஒவ்வொருவரும் மனித பிறவியின் நோக்கம் என்பதை என்ன என்று ஆராய்ந்து தெளிந்து சலனமற்ற நீரோடை போன்று மனிதன் பயணிக்க வேண்டும்.
விலங்கு அமைப்பில் உள்ள மனிதன் மனிதனாக மாற வேண்டும். மனிதன் மாமனிதனாக மாற வேண்டும். மாமனிதன் புனிதனாக வேண்டும். புனிதன் தேவனாக வேண்டும். தேவன் தெய்வமாக வேண்டும். இதுதான் மனித வாழ்க்கையில் பூலோகத்தில் நமக்கு உண்டான படிநிலைகளை. இந்த படிநிலையில் நாம் எங்கிருக்கின்றோம், எந்த படியில் இருக்கின்றோம் என்று உணர்ந்து செயல்பட்டோமானால் ஞானம் சித்திக்கும். இந்த ஜீவன், ஜகம், ஈஸ்வரன் அனைத்தும் தோன்றி மறைகின்ற தோற்ற மயக்கங்களே அல்லாது வேறொன்றும் இல்லை. அனைத்தும் தோற்ற மயக்கங்கள். எனவே இதை உணர்ந்து நாம் பயணிக்க வேண்டும் என்று அன்பர்களுக்கு பணிவான வேண்டுகோள் விடுக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.